தேரிழந்தூர் அர் ரஹிவியா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம் பிபிஏ பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள் வேந்தர் வரமத்துல்லாஹி வசிக்கும் வீட்டில் விளக்கே தேவையில்லை நபிகள் இருக்கும் இடத்தில் இரவே வருவதில்லை வேந்தர் நபிகள் வசிக்கும் வீட்டில் விளக்கை தேவையில்லை ஏந்தல் நபிகள் இருக்கும் இடத்தில் இரவே வருவதில்லை திங்கள் நபிகள் தெருவில் தெருவில்ல் நடப்பதில்லை சங்கை நபிகள் முன்னே தங்கம் ஜொழிப்பதில்லை அன்னல் நபிகள் அருகே இருந்தால் அத்தரும் மனப்பதில்லை கண்ணல் நபி கருத்தை சுவைத்தால் கரும்பும்ினிப்பதில்லை யார சோழவா சலா சலாம் பல்லா சலா யார சோழமா சலா யாபேபா சலா பூம நபின் பொன்மொழி முன்னை பு கம் நயப்பதில்லை கோமநீன் கூட நடந்தால் கூடையும் தேவையில்லை ஏகன் தூதர் குரலை கேட்டோர் இசையை ரசிப்பதில்லை துவரபீடம் பழகிய குழந்தை تايدم سلم دللي يا رسول الله سلام يا حبيب الله سلام சோலல்லாசலா யா அபீபல்லாசலா வேந்தர் நபிகள் வசிக்கும் வீட்டில் விளக்கே தேவையில்லை ஏந்தல் நபிகள் இருக்கும் இடத்தில் இரவே வருவதில்லை மொழிக்கு கிடைத்த பெருமை அயல் மொழி எதுவும் பெறவில்லை அறுபத்தி மூன்று அடைந்த மகிமை அடுத்த எதற்கும் இல்லை பட்டு பஞ்சு மெத்தை நபியை தொட்டே பார்த்ததில்லை சட்டை அடைந்த நெருக்கம் ஒன்றும் பெறவில்லை யார சோலல்லா சலாம் யா அபேபல்லா சலாம் யார சோலல்லா சலாம் அபேபல்ல சலாம் அழகு என்று அவருக்கு பிறகு யாரையும் சொல்வதில்லை அழகு என்ற உண்டு அலகே எங்கும் இல்லை முகமது நபிகள் முகமலர் போலே முன்னும் பின்னும் இல்லை அவர்களை போல அவர்களை தவிர அவனியில் எவரும் இல்லை முகமது நபியை கனவில் காண கிருபை செய்வாயா அல்லா முஹம்மது நபியுடன் சொர்க்கத்தில் இருக்க கிருபை செய்வாயா அல்லா யார சோலல்லா சலா யா வல்லா வாசலா ய சோவாசல வாசலா வேந்தர் நபிகள் வசிக்கும் வீட்டில் விளக்கே தேவையில்லை ஏதல் நபிகள் இருக்கும் இடத்தில் இரவே வருவதில்லை வரஹ்மத்துல்லாஹி வரமத்து அடுத்ததாக பூமான் நமியினுடைய கவிதை தொகுப்பை நம்முடைய